அந்த ஹோட்டலுக்கு அங்கால ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளக்காடு. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருந்தாலே மாற்றிருப்பீங்க, அவ்வளோத்துக்கு தண்ணி நின்றது. இப்போ பாருங்க, தண்ணியில் சரசர ரெண்டு வாத்திட்டு அப்படியே மோட்டார் ஓட்டினா வரவு. இன்னும் பன்னெண்டாம் மாதம் வெள்ளம் வர இருக்கு. சார் காணவே இல்லை. நான் ஃபுல்லாக பிரைவேட் பஸ் மட்டும்தான் இருந்தது. இதுல தான் பஸ் அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு பிறகு, எப்படி பதினாலு வருஷத்துக்கு பிறகு அதே மாதிரி மழை டபுள் மடங்கு பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, வெள்ளம் வந்திருக்கு ஊருக்குள்ள. இந்த இருக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட், இதெல்லாம் ஃபுல்லாக தெரியவே இல்லை. கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடத்துல ஃபுல்லாக ஃபுல்லாகிட்டு தண்ணி. இந்த இருக்கு ஆறு இருக்குது தானே ப்ரோ, இந்த ஆறெல்லாம் அப்படியே ஃபுல்லாக இந்த கடையை தாண்டிட்டு கடையை காணல முக்காசி தூரத்துக்கு. கீழே கொஞ்சம் காட்ட அப்படியே இந்த கடை இதெல்லாம் தெரியவே இல்லை துப்புரா. இந்த இங்கே பக்கம் போக இயலாது அந்த. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்களை. இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா கல்லடியில் நிற்கும். இப்போ ஏற்கனவே வெள்ளம் வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன மாதிரி ரோட்டில் இதால் போகலாமா இல்லையா அதை பற்றி அப்டேட் தான் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ரோட்டுகள் வந்து உடஞ்சிருக்குன்னு சொன்னவங்க. அப்போ அது எந்த மாதிரி ரோடு எப்படி நீ நம்ம பாவிக்கலாம் என்ன மாதிரின்றதான் இப்போ அப்டேட். நம்ம வாங்க வீடியோக்களை போகலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கல்லடியில் நிற்கும். அதாவது என்ன ஏரியா அது? கல்லடியா? ஓ கல்லடி அந்த முன்னுக்கு ரவுண்டாக போட்டுக்கிட்ட நிற்கும். சரியா? ஏற்கனவே நம்ம மட்டக்களப்பு வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அது எந்த அளவு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த ரோட்லலாம் போக முடியல, அந்த அளவு தண்ணி நின்றது. இந்த இடத்த விட நான் போய்க்கிற இந்த இடத்துல தண்ணி இல்லை. கல்லடி பாலத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நின்றது. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. சரியா? இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை, எல்லா ரோடும் கொஞ்சம் இப்போ கிளியர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அதால் நீங்கள் வந்து போகலாம், ரோட்டெல்லாம் ஃபுல்லாக போகலாம். ஆனால் கொழும்புக்கு போகிற ரூட்டை என்னமா தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸெல்லாம் போய் கொண்டு தான் இருக்குது. நிறைய பேர் இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிற வேலை இருக்கும், பாஸ்போர்ட் எடுக்கிற வேலையில் இருக்கும், அந்த மாதிரி வேலையில் நிறைய கிடக்கு. இந்த அங்கால பக்கம் ஒரு ஹோட்டல் இருக்குது தானே, இடது பக்கம் வா காட்டுறேன். இந்த சேச்சிக்கு அங்கால, அதாவது இந்த ஹோட்டல் தானே, இந்த ஹோட்டல், அந்த ஹோட்டலுக்கு அங்கால ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளக்காடு. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருந்தாலே மாற்றிருப்பீங்க, அவ்வளோத்துக்கு தண்ணி நின்றது. இப்போ பாருங்க, தண்ணியில் சரசர ரெண்டு வாத்திட்டு அப்படியே மோட்டார் ஓட்டினா வரவு. இன்னும் பன்னெண்டாம் மாதம் வெள்ளம் வர இருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கல்லடி பாலத்தால் வரும். இந்த கல்லடி பாலத்தை கழிய இறக்கம் வரும் தானே, அந்த வீடியோவில் பாருங்க எவ்வளவுக்கு தண்ணி நின்றுண்டு. கிட்டத்தட்ட ஒரு மோட்டார் சைக்கிள் அருவாசிக்கு நின்றது தண்ணி. ஒரு மோட்டார் சைக்கிளுக்கு அருவாசியில் தண்ணி நின்றது போயல. அது மட்டும் இல்லை, மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு தானே, மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே அப்படியே ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிட்டு அப்படியே தன்னமனைக்கு போயிடாது, அந்நேரம் சித்தாண்டிக்கு போயிடாது. இப்போ ரோட்டெல்லாம் கிளியர் ஆகிட்டு ஃபுல்லாக.
இந்த இந்த இதுக்கு இங்கால அந்த லைட் கம்மன் தெரியுதானே, லைட் ஏரியா, அந்த ஏரியா இந்த கூட்டுறாங்க பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளம் நின்ற ஏரியா தான் அப்படியே. இந்த கல்லெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு பாருங்க எல்லாம் சைட்லலாம். இதெல்லாம் வெள்ளம் நின்ற ஏரியா தான் அப்படியே. மண்ணெல்லாம் தூரத்தில் வந்து ஒதுக்கிட்டு வந்து போட்டிருக்கு அப்படியே வீடு கட்டுற அளவுக்கு. இது ஃபுல்லாக தண்ணி நின்றது. அங்கே
வீடு கட்டி மிச்சம்
இதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கலை. நான் வார நேரம் நிற்கலை, அதுக்கு முதல் நின்றதாண்டு தெரியல. நான் வாரம் அந்த டைமில் தண்ணி நிற்கலை. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம அரசடிக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆகிட்டு நம்ம மட்டக்களப்பு டவுனை வீடியோ எடுத்து. இப்போ திரும்பியும் வளமை போல் திரும்பிட்டு மட்டக்களப்பு. ஓகே, இப்போ ஓகே. ஆனால் அந்த கிராமத்து வழியை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு சிலங்கள் என்ன ஒரு சில இடங்கள்ல இன்னும் பத்தவே இல்லை, அப்படியே இருக்குது. அதுக்குள்ளேயும் ஒரு சில ஆட்கள் வதந்தியை கலப்பி நான் பாருங்க. இப்போ அதுலேயும் ஒரு சில ஆட்கள் வதந்தியை கலப்பி நாங்கள் பாருங்க, சுனாமி வருதுண்டே. அதான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய டாபிக். அதில் சுனாமி வந்து படுத்து நித்திர கொள்ளை விடலை. நான் பதினொன்று முக்கால் பன்னெண்டு மணி மட்டும் கடல் உள்வாங்கிட்டு கடல் உள்வாங்கிட்டு இப்படியான வதந்தியை கலப்புறாக்களை பார்த்தீங்கன்னா டக்குன்னு பிடிச்சி கொண்டு உள்ள ஜெயிலுக்குள்ளே போட்டுறணும். முக்கியமாக அரசாங்கத்தால் ஒரு இன்ஃபார்ம் பண்ணல, அதுக்குள்ள இவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க சுனாமி வருதுண்டு. இந்த ரோட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி நின்ற மாதிரி தெரியல. என்ன நான் வார நேரம் தண்ணி இல்லை. அந்த மணிக்கூட்டு கோபுரம் இருக்குது தானே, அவர்த்தையும் தண்ணி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அங்கால தான் நான் வீடியோ எடுக்கும்போது தண்ணி நின்றது. அந்த வீடியோவில் இருக்கும் பாருங்க, மட்டக்களம் மட்டக்களப்பு உண்டு போட்டிருப்போம் பாருங்க, அதில் இருக்கும். ஆனால் இந்த ஆறு இருக்குது தானே, இந்த ஆறெல்லாம் அப்படியே ஃபுல்லாகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆறெல்லாம் டோட்டலாக ஃபுல்லாகிட்டு அப்படியே. இந்த இருக்கு மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அங்கால பஸ் ஸ்டாண்ட் ஏரியா ஃபுல்லாக தண்ணி அப்படியே போகவே இல்லை. அது பைக்கெல்லாம் ஃபுல்லாக தாண்டு எழும்பி போனது அப்படியே. பரவாயில்ல, மணிக்கட்டு கோபுரத்தை ஃபுல்லாக பெயிண்டெல்லாம் அடிச்சு வித்தியாசமாக்கி வச்சுக்காங்க. என்ன ப்ரோ
இல்லை, தானா அடிச்சு போயிட்டானே.
வழகி புதுசாக தெரியுதா?
இல்லை, ஓத்துல அங்கே அளவு போட முடியாது.
சரி, இல்லை கிட்டல அடிச்ச மாதிரி தெரியுது எனக்குண்டா. பஸ் பார்க்கிங் தான் பார்க் பண்ணிக்காங்க தானே. இந்த இடத்துல தான் பஸ்ஸை பார்க் பண்ணி வச்சிருந்தாங்க ஃபுல்லாக லைனில் அப்படியே எல்லா பஸ்ஸையும். அதாவது சிடிவி பஸ்ஸை காணவே இல்லை நான் ஃபுல்லாக ப்ரைவேட் பஸ் மட்டும்தான் இருந்தது.
இதுலலாம் பஸ்ஸு அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு பிறகு, எப்படி பதினாலு வருஷத்துக்கு பிறகு அதே மாதிரி மழை டபுள் மடங்கு பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, வெள்ளம் வந்திருக்கு ஊருக்குள்ள. இந்த இருக்கு தானே பஸ் ஸ்டாண்ட், இதெல்லாம் ஃபுல்லாக தெரியவே இல்லை. கரெக்டாக அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடத்துல ஃபுல்லாக ஃபுல்லாகிட்டு தண்ணி. ஆனால் ப்ரோ இந்த இந்த கட்டுருக்கு இந்த கட்டு ஃபுல்லாக தண்ணி ஆகிடுறா வெள்ளம்டா.
வரல.
நீ வரல தெரியும் அந்த டைமில். இந்த இதெல்லாம் தெரிய ரவுண்டை போட்டெல்லாம் தெரியவே இல்லை. இதாச்சும் ஓரளவு பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடவுளை நீங்கள் அங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கணும் சீனு. இந்த இருக்கு ஆறு இருக்கு தானே ப்ரோ, இந்த ஆறெல்லாம் அப்படியே ஃபுல்லாக இந்த கடையை தாண்டி கடையை காணல முக்காசி தூரத்துக்கு. கீழே கொஞ்சம் காட்ட அப்படியே இந்த கடை இதெல்லாம் தெரியவே இல்லை துப்புரா. இந்த இங்கே பக்கம் போக இயலாது, அந்த அளவு மோசமாக இருந்தது. இங்கே இருங்க கிரவலில் எங்கே இழுத்துட்டு கொண்டு வந்து வச்சுக்கிட்டு குமிச்சிருக்கு பார்த்தீங்களா கிரவலை கொண்டு வந்து அப்படியே.
உடனே இந்த கலவில் தாங்க அடிச்சுட்டு போயிட்டு.
இல்லைடா இங்கே கொண்டு வந்து குமிச்சிருக்கா.
இல்லை, உடனே இருந்தேன் நான்
எந்த வீடியோவில் இருந்தது?
வீடியோ எடுக்கல வந்தேன்.
நாங்க இல்லை கிரவலை இருந்தா நாங்க இல்லை. எங்கே கொண்டு குமிச்சு விட்டோமா தான் தெரியுது பார்க்க போனா. இதுக்கெல்லாம் போகவே இல்லை. கிட்டத்தட்ட இந்த மதில் மட்டத்துக்கு ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு அப்படியே மேலால. இந்த வீட்டுக்காராக்கள்லாம் எப்படி தான் போய் சாப்பிட்றதுக்கு போனா, எங்கே போனாங்க, என்ன செஞ்சாங்க தெரியல. இங்கே இங்கே பக்கம் இருக்கிறாக்கெல்லாம் இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தாண்டி போயிட்டு அப்படியே
மரம் விழுல விழு அப்படி தான் ப்ரோ. அந்த மரம் அப்படியே கை காட்டுது தூக்கி
மரம் விழுந்த மாதிரி கிடக்கு. இல்லடா அதைத்தான் பார்க்க மரம் விழுந்திருக்கான். இல்லை ஒருத்தர் மரம் விழுந்ததா வீடியோ எடுத்து போட்டுக்காங்க. ஆனால் அது எந்த மரம் இல்லை, வெளியாக்கியிருப்பாங்க எல்லாத்தையும். ஏதோ ஒரு மரம் விழுந்து தான் போட்டுருக்காங்க. ஆனால் எந்த மரம் தெரியல. இந்த ரோட்லையும் ஓட்டைக்கு பண்ணி போறாரு பாரு. அன்று ஒரு வாரம் கூட போல, ஒரு நடந்து கூட ஆக்கள் போலடா. இதால
நடந்து போய்க்க மாட்டாங்க ப்ரோ, நீச்சல் அடிச்சு தான் போய்க்கணும்.
டீசல் அடிச்சு போய் நல்லா உடனடியாக போயிருப்பாங்க.
ஒன்னே மாதிரி உள் நீச்சல் அடிக்க தெரிஞ்சாங்க மட்டும் தான் போய்க்கலாம்.
நானாச்சும் நாளே காலை எழும்பிருப்பேன், எழும்புறதுக்கு நாலஞ்சு நாள் ஆகும் போல. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இங்கேருந்து மட்டக்குள்ள அங்கே கிராம பகுதியை பார்க்க பார்ப்போம் என்ன மாதிரி கிடக்குன்ற. அப்படியே இங்கே பக்கமும் தண்ணி நின்று தான் இருக்கும் வெள்ளம். நமக்கு தெரியாது, நான் வந்து பார்க்கல. இங்கே வாரத்துக்கு வாய்ப்பே கிடைக்கல துப்புரா, அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. இதெல்லாம் ஃபுல்லாக நின்று போல. இங்கே தடங்களா எவ்வளோ தண்ணி நின்று தான் இருக்கு ஃபுல்லாக. இதுலேயும் ஃபுல்லாக வெள்ளங்கள் வந்து நின்று தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்ததுக்கு.
இந்த ரோட்டில் உடைக்காம போயிருக்கே.
இந்த ரோட்டு ஒழுங்கா போட்டிக்கான்.
நம்ம ஏரியா ரோட்டு மாட்டோம் அப்படி கிடக்கு, உடச்சி தூக்கி போட்டுருக்காங்க அலைங்களையும். இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு விமான நிலையம். நீங்கள் கொழு ஆ எங்கே நம்ம அங்கே போத்தோல்ல, நம்ம நமக்கு வெளில இங்கே வைக்கணும்.
வலது பக்கம் ஓட்டி போகுமா? இந்த ரோட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும் வியூ. இந்த ரோட்டு
இப்போ அது வந்து அந்த பெட்டை செட்டு ஏரியாவில் அந்த வரும், அவ்வளோதான்.
என்ன பெரிய இது அதுக்குள்ள ஊர் ஒன்று
அந்த ஊர் சுற்றி வந்து அதில் ஏறுண்டா, நான் தெரியாத ஏரியா அதுக்குள்ளே.
நான் கமலா பிடிக்கா வீடியோவா
ஆ நீ கேமரா பிடிக்காம அதுக்குள்ளே சுற்றி கிடக்கிற அதில் வந்து வந்து ஒரு நாள் படிக்கிற டைம் இல்லை.
எடுத்துரு போய்
இப்போ நமக்கு இந்த துண்டு மட்டும் கிளியர் ஆகாது, நம்ம அங்கே வெட்டும் போது கிளியர் ஆயிரும். இங்கே பாருங்க, ரோட்டை ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு போயிருக்கு போல. கம்பியெல்லாம் பார்த்தியா ப்ரோ, புல்லு புல்லு தான் கிடக்கு, தொங்கிட்டு கிடக்கு எல்லா பக்கம். நம்ம ஒரு ஷோர்ட் கட்டை போட்டு போயிருக்கலாம் கால. என்ன இன்னும் தண்ணி ஊத்தலையாடா இங்கால?
லைட்டா.
லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குதான் செய்யுது என்ன ஒரு ஒரு சில இடங்கள்ல. இது என்ன ஊருன்னு பார்த்தீங்களா? இது வந்து சேத்துக்குடா என்ன? ஆ தெரியுது. ஊர் பேர் பார்க்கறதுக்கு முதலே மண் அடிக்குது கண்ணுக்குள்ள ஃபுல்லாக. என்ன ஏரியாடா இது? வீச்சுக்கல் முனையா? வீச்சுக்கல் முனை மட்டக்களப்பு. இங்கே வீச்சுக்கல் முனை வருதா? ஓ, இங்கே ஊரே வீச்சுக்கல் முனைன்னு இருக்கா? சரி சரி, சீரப்பன் பையில் இருக்கா ஓடுகாடு ப்ரோ. ஃப்ரெண்ட், இது வந்து பார்த்தீங்கன்னா வீச்சு கல்முனையா? ஆனால் இது தெரில. கல்முனைன்றது அங்கால் பக்கம் தான் நமக்கு தெரியும். அது எங்களை எப்போ எங்கே ஷிஃப்ட் ஆனது? ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்டில் இருந்தது தான் வாசிச்சு சொல்லியிருக்கேன். மற்றபடி நாங்களா ஒன்றா உருவாக்கினது கிடையாது. இங்கே இப்படியும் ஒரு ஊர் இருக்குது.
இந்த ரோட்டாலும் ரெண்டு பஸ்ஸை முன்னுக்கு முன்னுக்கு விட்டுருக்காங்க. ஓ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வீச்சுக்கல்முனை தான், எல்லா போட்டில் தான் கிடக்கு, அதான் இருக்குது. அவ்வளோ பெரிய பஸ் போகும்போது நாங்கள் போயிடலாதா? முனைக்காடு, முனைக்காட்டில் இங்கே அப்படியே ஷிஃப்ட் ஆகிருக்குது. இந்த பஸ்ஸுக்காரனை முந்தினா தான் சரி.
ரோட்டு எங்கே போகணும்? இல்லை
இந்த ரோட்டை அப்படியே நேராகவே போகிறோம். நம்மளோட ஏரியா சிவன் கோயில் துண்டெல்லாம் போகுது அங்கே தான்.
நம்மள தெரியாது.
இந்த ரோட்டு என்னடா எத்தனை கால வீடியோ தெரியாதடா?
அங்கே போய் இந்த என்ன மார்க்கெட் இடத்துல
ஆ எங்கே என்ன மார்க்கெட்டு?
ஆ போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ள செய்ய போகிறது கிடைக்கல.
அங்கெல்லாம் நீ அவ்வளோ தூரத்துக்குலாம் போயிடாது, அதுக்கு இன்னும் நேரம் கிடக்கு உனக்கு, சரியா? இதுக்கு பேர் இன்னொரு ஒரு இன்னும் புறம் இன்னும் பேர் ரெண்டு வரும்டா.
இருதயபுரம்
இருதயபுரம் அது அங்கே, இதுக்கு பேர் இன்னும் ஒரு ஒன்று வரும். இதில் என்ன ஏரியா தெரியல.
ஏதோ ஒரு புறம் ஒன்று வரும். போகும்போது பார்ப்போம் இந்த புறம் வரும்.
இங்கே தான் நம்ம நண்பன் ஜேரி சார்ந்த சொந்தக்காரர்கள் இருக்காங்க அங்கே. அந்த கொஞ்சம் வெட்டினா சரி, நண்பன் ஏரியாடா. நல்ல ஊர், நல்ல ஒரு பேருண்டு ப்ரோ, பேரை மறந்துட்டேன். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா புதுநகர். இந்த ஊரில் பேர் பார்த்தீங்கன்னா புதுநகர். ஓகே, இந்த மழை காலத்தில் நல்லா விறகுக்கு தான் டிமாண்டாக இருக்கும். இப்போ ஊர் பேர்கள் தான்டா பக்கத்து பக்கத்தில் ஒரு இந்த ஏரியாக்குள்ளே ப்ரோ ரெண்டு மூணு ஊர் பக்கத்து பக்கத்தில் அப்படியே இருக்கு. என்ன ஊருன்னு தானே கண்டுபிடிக்கணும். புதுநகர் இன்னும் தாண்டலை என்ன ஃப்ரெண்ட்ஸ்.
சைட்டு பார்த்து ஓட்டம் பைக் ஓடணும். வந்து நடக்க பார்த்து ஓடி வரணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஊரில் பேர் பார்த்தீங்கன்னா புதுநகர். உங்களுக்கு அங்கால பக்கம் போய்க்கலன்னா நான் உங்களுக்கு எல்லாத்தையும் அடுத்தது அப்டேட் பண்ணுறேன். எங்கே ஓப்புறாங்க சைட்டில் எவ்வளோ தண்ணி பாதி போட்டு இங்கே பார்த்து இந்த கொடுமையை இதெல்லாம் உடச்சல்லிட்டு போயிருக்கோ.
வெட்டுங்க ப்ரோ, நீங்கள் எங்கே அப்படின்னு
அவன் வெட்டணும்டா நம்மளை. அப்போ முன்னுக்கு தான் ஒரு ஜீவன் போகுதுனே ப்ரோ.
வெள்ளம் வந்து கிடக்கிற குப்பையெல்லாம் வெளியாகி தந்துட்டு போயிருக்கு. இனியாச்சும் குப்பை போடாதீங்க பாப்போம், போடாம இருக்காங்களாண்டு. ஓ
சாவடி போட்டோம்.
ரோட்டும் பம்பிங்க ஒரே கலர்ல இருக்கு. மாறுறா.
பம்மிங்க பண்ண சிவத்தங்களை போய்
ஆ ப்ரோ, இந்த பெட்ரோல் ஷெட்டெல்லாம் உனக்கு தெரியாது. பெட்ரோல் டைம்ல வந்து இங்கே வந்தா இங்கே இருக்க போலீஸ்காரால கூட்டிட்டு பெட்ரோல் அடிச்சது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஏர்போர்ட் சைட் பின் பின்னுக்கு வர ரோட் அப்படியே ஃபுல்லாக. இங்கே பெரும்பாலும் தண்ணி நின்று அந்த தெருவில் என்ன மாதிரி
ஏன் இந்த ஆக்ரோஷம் உங்களுக்கு?
சொல்லுங்களே, ஏதோ சொல்ல வரீங்க சொல்லுங்க.
எங்க போக போறீங்க? இப்ப
நீ இருங்களேன்.
பிளேட் விட்டது இல்ல, பிளேட்டை பிடிக்கணுமா?
ஆ இங்கே ஃபுல்லாக வஜிகார் மாமா டேய் ஏகே பாட்டி சம்பல்லாம் வச்சிக்காரு, திருப்பி விட்டார கேமராவை. மிஸ்டர் மணி சுட்டு போட்டுருவாரு. என்ன அது? ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியிலே சிவன் கோயில் ஒன்று இருக்கு, உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க.
போற கொஞ்சம் ஏகே பாட்டு மாட்டிக்காது வெப்பார படி
அதானே அங்கே ரெடி பண்ணி வச்சுக்க, இங்கே திரும்பினான படி எழுமும்.
சிவங்களை இந்த இதடிக்க வேண்டியதுடா கூடாரு.
இதுதான் அங்கே சொன்ன சிவன் கோயில். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கே வயல் சேதப்பட்டு தான் கிடக்கு. வெள்ளம் அடிச்சுட்டு போயிட்டு ஃபுல்லாக. ஊரோட பேர் என்னன்னு தெரியல எனக்கு, கண்டுபிடிக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இந்த சிவன் கோயில் இருக்கிற இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மலையாளம்.
எவ்வளோ காலத்துக்கு ரெண்டே தான் வந்திருக்கேன் நான். இந்த இவருக்கு ஒரு அண்டர் கிரவுண்டில் போகிற மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த சைடில் இருக்கிற எதுவும் ஆனால் இந்த இடத்துல காணும் வெள்ளம் நின்றுருக்கும் பெரும்பாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.